சரியாயிடும். இதுல எல்லாம் கூட்டணி வேற வச்சுக்கிற வேண்டியது, அப்புறம் ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுக்க வேண்டியது, நாங்க தான் பெரிய கட்சின்னு வேற பீத்திக்கிட்டு அலைய வேண்டியது, இதெல்லாம் ஒரு கேவலம் தானே. இதெல்லாம் ஒரு கேவலம் தானே. நீங்க ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்க வேண்டியது, அப்புறம் அதுக்கு காசு, அப்புறம் அதுக்கு இலவசம், அப்புறம் அதுக்கு இந்த டிஃபன் பாக்ஸு, உணவு எடுத்துட்டு போற டப்பா, அப்புறம் மாவரைக்கிற எந்திரம், இதெல்லாம் கொடுத்துட்டு சத்தி சத்தி அண்டா, அதுல சத்தியம் வேற. எங்களுக்கே ஓட்டு போடுவோம்னு சத்தியம். எல்லா பாவத்துக்கும் ஒரு பரிகாரம் இருக்கு. வேணா சோசியக்காரன் கேளு. எல்லா பாவத்துக்கும்
நாட்டில் இருக்கு. ஒரு கூட்டணி செல்வதுங்கிறது தவறுனே நினைக்கிறீங்களா? இல்ல நல்ல ஒரு ஜெனுவினான ஒரு நல்ல கட்சி இருக்கு, அவங்களோட கூட்டணி போறதுல தவறு இல்லைங்கிற எண்ணம் அப்படி ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா?
தவறு தவறு இல்லை அப்படின்னு நான் சொல்றது, நான் வரல, அது எனக்கு பிடிக்கல. இப்போ ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க, நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட. நான் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சேன், எதுக்கு? ஏற்கனவே இருக்கிற கட்சிகள், அதனுடைய அரசியல், அதனுடைய கொள்கை கோட்பாடு, அதனுடைய ஆட்சி, அந்த ஆட்சி நடத்துற முறை, இது பிடிக்காம தான் நான் ஒரு மாற்றுக்கு இந்த கட்சியை தொடங்குறேன். இப்ப நீங்க இப்ப ஒண்ணு கவனிச்சுக்கிறீங்க. இப்ப இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு அமைப்பு, பல அமைப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எதுக்காக இருக்கு? திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புனா அப்புறம் தனியா ஒரு அமைப்பு எதுக்கு? கேள்வி வருதா இல்லையா? இப்ப இந்த கட்சிகள் எல்லாம் தனித்தனியா தனித்தனியா ஒரு கட்சி கேள்வியை ஒரு பதில முன் வைப்பாங்க. என்ன இருந்தாலும் கட்சியை காப்பாற்றணும்பாங்க. இப்ப நம்ம ஒரு கேள்வியை முன் வைக்கிறோம், கட்சியை காப்பாற்றுவதே லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பிச்சீர்கள்னா உங்கள்ட்ட கேள்வி இருக்கா? இந்த திமுக அதிமுக ஆட்சி, அந்த ஆட்சி நிர்வாக கொடுமை, அதனுடைய ஆட்சி முறையில் இருக்கிற கேடு, அதை மாற்றத்தான் இந்த கட்சிகள் இத்தனையும் உருவாச்சு. இப்ப உதாரணமா ஒண்ணு கேட்கிறேன். இப்ப எங்க அண்ணன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க, விடுதலை சிறுத்தைகள் திரும்ப திரும்ப அண்ணன் நடத்தினாங்க, பேரெழுச்சியா நடத்தினாங்க. இப்போ மதுவை யார் ஒழிக்கணும்? மதுவை காய்ச்சி விற்கிற ஆலையை வச்சிருக்கிறது, மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறது யாரு? அரசு, அரசு சம்பந்தப்பட்டவர்கள். அப்ப அந்த மதுக்கடையை திறந்து வச்சு மத அரசே நடத்துகிற அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கும் போது இந்த மாநாட்டின் பயன் ஏதாவது இருக்கா? இவங்க என்ன நினைப்பாங்க, என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? ஐயோ இவர் வந்து கூட்டணி வரமாட்டார் அப்படி. மறுபடியும் இங்க வருங்க, அந்த மாநாடு பயனற்றது. ஏன்னா யார் சாராயம் காய்ச்சி விற்கிறானோ அவனுடைய கூட்டணி. இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இப்ப எங்க கொள்கை இருக்கு, எங்க ஐயா வலியுறுத்துறாங்க, எங்களுக்கு முன்னாடி நீண்ட காலம் பேசி வர்றது பாமக, எங்க ஐயா தான் அதை சொல்றாங்க. இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பவன் எவனோ அவனோட கூட்டணி. சாதி வாரி இந்த மது ஒழிப்பு ஒழிக்கிறேன்னு சொல்றவன் எவனை ஒழிக்கிறான் அவனோட கூட்டணி.
அது நடக்காத போது இந்த முயற்சிகள், இந்த போராட்டங்கள் பயனற்று போகுது. அவன் என்ன பேசலாம் கிடைச்சா இங்க வந்துருவாப்பா அப்படின்னா அது என்ன வரும்? அதனாலதான் நாங்களாவது நின்று சண்டை போட்டுறோம். இப்ப நீங்க சொல்றீங்களே கூட்டணிக்கு போன கட்சி தலைவர்களே என்னை தனியா சந்திக்கும் போது, டேய் தயவு செய்து விட்டுறாதரா, நீயாவது நில்றா அப்படின்னு தான் சொல்றாங்களே வெளியே, நீனு வா அப்படிலாம் யாரும் சொல்லல. நீங்க இது சரியா வராது எனக்குன்னா விட்டுருங்க. நான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் உங்ககிட்ட கேட்கிறேன், இதுல எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? சிரிக்காதீங்க. சாராயத்தை மூடணும், எந்த கட்சியோட சேர்ந்து மூடலாம்? இந்த வளங்களை எல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். என் மண்ணின் வளங்களை எல்லாம், மலை, மணல், இந்த நில வளம், கன்னியாகுமரி, காற்று, மரம், இதெல்லாம் காப்பாற்றணும். யாரோட சேர்ந்து செய்யலாம்? அப்ப அது தீமைக்கு மாற்று ஒரு தீமை இல்லை. இதை நான் இல்லை, உலக பெரும் பேரறிஞர்கள், நபிகள் நாயகம், இறைமகன் இயேசு, பகவத் கிருஷ்ண பரமாத்மா, எல்லா முன்னோர்களும் சரி, நம்மளுடைய அரசு பெரும் பெரும் தலைவர்களும் தீமைக்கு மாற்று தீமை இல்லை, நெருப்புக்கு மாற்று நெருப்பு இல்லை. நெருப்பை தண்ணியை வச்சுதான் அணைக்கணும். அப்ப தீமைக்கு மாற்று நேர்மை தான், நன்மை தான். நபிகளாட்டே போய் இந்த இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்க நபிகளே அப்படிங்கும்போது நான் நன்மையை வச்சுதான் ஒழிப்பேன். அந்த நன்மை எந்த நன்மைன்னு சொல்லுங்க. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், திமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம், பிஜேபி உள்ள விட்டுறக்கூடாதுங்குது. அதிமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம், திமுக மறுபடியும் வர விட்டுறக்கூடாதுங்கிற. நாங்க என்ன சொல்றோம், எல்லாரும் வாங்க நம்ம ஒன்னா நிப்போம், இவங்க எவனையும் வர விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறோம். உங்களுக்கு ஒரு கட்சியை அப்புறப்படுத்துவது, ஆட்சியை அப்புறப்படுத்துவதே ஒரு இயக்கத்துக்கு கோட்பாடா இருக்க முடியாது. நல்ல ஆட்சியை உருவாக்குவது, நல்ல அரசியலை உருவாக்குவது, நல்ல ஆட்சியை மலரச் செய்வதால் லட்சியமா இருக்க முடியுமே ஒழிய, இவர் அகற்றிட்டு இவரை உட்கார வைக்கிறது, இவர் அகற்றிட்டு இவரை உட்கார வைக்கிறது அல்ல எங்க இலக்கு. ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல, ஆள் மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல. நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள், லட்சியவாதிகள். நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான ஆளுகள் அல்ல, ஆட்சி முறை மாற்றத்திற்கான ஆட்கள். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆட்சி முறையவே மாற்றணும்னு நினைக்கிறேன். அவர் என் அருமை அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்துட்டதுனால எனக்கு வரல. ஏன்னா அவர் எனக்கு முன்னாடி போய் என்ன வானாருங்கிற படிப்பினை இருக்குதுல்ல. 10.5 வச்சிருந்தாரு. இந்த கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு அவர் வாக்கு விழுக்காடு என்ன ஆயிடுச்சு? என்ன ஆயிடுச்சு? மாற்றுன்னு நினைக்கிறது இந்த கட்சியிலோட திருப்பி இணையும் போது மாற்றா இல்லாத ஏமாற்றா மாறிடுது. அதனால அந்த தவறை நான் செய்யல. நான் மெதுவா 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 கூட வாரேன். நீங்க அவ்வளவு தூரம் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுங்க. ஆனா உறுதியா நாங்க வெல்லுவோம். நீங்க நீங்க வந்து நீங்க விஷம் உடனே கொல்லும், மாற்று மருந்து கொடுக்குறான்ல அது உடனே குணப்படுத்தாது. ஒரு 6 மாசத்துக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாம்பா. இப்ப நாங்க மாற்று மருந்தான கஷாயத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும், அதான் நல்லது. அதனால
இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க கூட வந்து வரக்கூடிய நான் சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்களுக்கு திமுக நேரடி போட்டி அப்படின்றாரு. அதே மாதிரி வந்து டிடிவி தினகரன் அதை முன்மொழிஞ்சு பேசியிருக்காரு, வழிமொழிஞ்சு பேசுறாரு. வரக்கூடிய தேர்தலில் வந்து திமுக கூட்டணி தான் திமுக கூட்டணிக்கு தான் போட்டியா இருக்கும் அப்படின்றத கருத்தை முன்வைக்கிறாங்க. இடையில பெரிய கட்சிகளாக இருக்கு, நீங்களும் இருக்கீங்க, இந்த கட்சியெல்லாம் கருத்துல எடுத்துக்கிற மாட்டாங்க.
இல்ல கட்சி தம்பி கேட்ட கேள்வியிலிருந்து எல்லா என்னை மக்களுக்கும் என் இன சொந்தங்களுக்கும் நான் சொல்ல விரும்புறது, ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு போட்டி அப்படிங்கிறத எப்படி ஏற்கிறீங்க? ஒரு கட்சியின் கோட்பாடு, அந்த கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு கோட்பாடு, அதுதான் போட்டி மாற்றா இருக்க முடியும். இப்ப நாங்க இவங்க எல்லாம் ஒரே அணியா இருக்காங்க பாருங்க, எல்லாரும் பெரியாருங்கிறாங்க, பெரியார் இல்லாத இங்க ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. நாங்க மட்டும் பெரியாரால எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறோம். உங்க கோட்பாடு மாறுதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். புரியுது உங்களுக்கு, புரியுதுன்னு நினைக்கிறேன். பெரியார் தந்தைங்கிறாங்க. என் மொழியை சனியன்னு சொன்னவர் எனக்கு எப்படி தந்தையா இருக்க முடியும்னு கேட்கிறேன். பெரியார் தான் எல்லாம்ங்கிறாங்க. என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியாருங்கிறோம். கோட்பாடு மாறுதா? இது அடிப்படை. அவர்கள் திராவிடம்ங்கிறாங்க, நாங்கள் தமிழர்கள்ங்கிறோம். அவங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைத்திருக்கிறார்கள், நாங்க உண்மையின் நேர்மையின் பக்கம் நிக்கணுங்கிறோம். அவங்க வாக்குக்கு காசுங்கிறாங்க, அது இல்லைங்கிறோம். அது தன்மான இழப்பு, தமிழ் பேரினத்தின் அவமதிப்பு, விற்காத உன் மதிப்பு மிக்க உரிமையன்னு நாங்க நிக்கிறோம். இந்த களத்துல ரெண்டு நிக்குது. அப்ப இது மாறி மாறி நீங்க பார்க்கணும். இந்திய அரசியல் மும்மொழி கொள்கைங்குது, திராவிட அரசியல் இருமொழி கொள்கைங்குது, இருமொழி கொள்கைங்குது. நாங்க ஒரே மொழி கொள்கை மொழி, விரும்பினால் எம்மொழியும் கற்பம்ங்கிறோம். இப்போ ஒவ்வொன்றுலையும் மாறுபாடு, இந்த மாறுபாடு தான். இதை தான் நீங்க பார்க்கணும். நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் நில்லு, நாங்கள் தமிழர்கள் இந்த பக்கம் வா. உங்க புரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சாதி தான் முக்கியம், மதம் தான் முக்கியம், எங்கேயோ போ. ஆனால் எல்லாத்தை விட என் மொழியும் இனமும் தான் எனக்கு முதன்மையானது, இங்க வா. எனக்கு எல்லாத்தை விட என் மண்ணின் வளமும் என் மக்களின் நலம் தான் முதன்மையானது, இங்க வா. அதுதான் மக்கம். பதவி என்பது மக்களுக்கான உதவி அப்படின்னா எங்கூட வா. பதவி என்பது பணத்தை சேர்க்க, அதை பத்திரமா வச்சு பாதுகாக்க அப்படின்னா அங்கிட்டு. இப்ப இந்த கோட்பாட்டு அளவுல நீங்க என்னங்கிறத நீங்க பார்க்கணும். இப்ப நீங்க அதை விட்டுட்டு நீங்க திருப்பி திருப்பி வந்து இந்த கட்சி இதை ஒழிச்சிடணும், இதை ஒழிச்சிடணும், ஒழிச்சிடணும், எதை வச்சு ஒழிப்பீங்க? கத்தி வச்சா, அருவாளை வச்சா, கடப்பாரை வச்சா, கோடாரி வச்சா, எதை வச்சு? ஆகச்சிறந்த அதை தாண்டிய கோட்பாடு கருத்தியலை வச்சுதான் இதை புரட்டி போடணும். அப்ப மாற்று என்பது இந்தியம் திராவிடம், இந்த கோட்பாட்டுக்கு மாற்று என்பது தமிழியம் தான், தமிழ் தேசியமா தான் இருக்க முடியும். அதை தானே இருக்கணும். நீங்க அந்த கோட்பாடு தானே வைக்க முடியும். நான் சொல்றேன், தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி, விரும்பினால் உலகின் எல்லா மொழியும் எங்கள் விருப்ப மொழி கற்போம். அப்படி ஒரு கோட்பாட்டை சொல்லணும்.
அதை விட்டுட்டு நீங்க அப்படி அப்படி எப்படி பேசுவீங்க? நீங்க ஒரு கோட்பாடு இருக்குது. நீங்க தாராளமயம், தனியாரமயம், உலகமய பொருளாதார கொள்கையில என் நாடு இருக்குது, நான் அதை எதிர்க்கிறேங்கிறேன். இந்தியா சொல்லிருச்சு சொன்னா, இந்தியா சொல்லிருச்சுன்னா சொன்னா நான் எதிர்க்கிறேங்கிற அந்த கோட்பாட்டை நான் ஏற்கல. நான் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்துக்கு வரேன். இதுதான் காந்தி கண்டது, எங்க தாத்தா ஜேசி குமரப்பா கண்டது, இதுதான் எங்க தாத்தா காமராஜ் கண்ட கனவு, தற்சார்பு. அதுல கூடுதலா ஒண்ணு சொல்றேன், பசுமை பொருளாதாரம்ங்கிற வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டுகிற, வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற பசுமை தாய்மை பொருளாதாரம். எப்படி சாராய கடையை மூடுவேன், 50,000 கோடி இழப்பு, மாற்று வருவாய் பெருக்கம், பால் இருக்கு 1.5 லட்சம் கோடி 2 லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிப்பு இருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப இது முக்கியமா அது முக்கியமா? இது கொல்லும், இது வாழ வைக்கும், இது விஷம், இது சத்து உணவு. இப்ப எதை நான் பிடிக்க? நீ ஆவின் பால் விற்கிற அரசு ஆ வழக்குதானா இல்ல, அதை ஏன் நீ கேட்கறது இல்ல? ஆவின் பால் விக்குது, கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் விக்குது. ஆவின் நிறுவனத்துல வேலை செய்யறவன் அரசு பணியாளன். ஆ எங்க பசு எங்க, பசு எங்க, உனக்கு பால் எங்க? ஆந்திராவில இருந்து. நீ ஏன் மாடு வளர்க்கல? ஏன் வளர்க்கல? பால் குடிக்கும் போது வக்கனையா பால் குடிக்கும் போது மாடு வளர்க்கறது அவ்வளவு கேவலமா? அவ்வளவு கேவலமா? அவ்வளவு கேவலமா? என் தாத்தன் மாதாவரத்துல பால் பண்ணி கொண்டாந்தாரு காமராஜ். இப்ப மாடு வளர்த்தே இல்ல, அது அரசு வேலை தானே, போய் போட்டி போட்டு வேலை பார்த்தீல, ஏன் முன்ன அந்த டாஸ்மாக்ல சார கூத்தி கொடுக்கறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம். அப்ப சாப்பாடு போடுற விவசாயி கவர்மெண்ட் வேலையா இருக்கக்கூடாது, ஆடு மாடு வளர்க்க இருக்கக்கூடாது. ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம். அந்த ஆடு மாடு வளர்க்குறேன் ஆத்தாளப்ப மாமச்சின்னு அரசு எம்ப்ளாயா இருந்துடக்கூடாது. எப்படி? இப்ப மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு நீ வரவே இல்லையே, வரவே இல்லையே. நீ உன்கிட்ட விதை இல்லை, நீ விவசாயம் செய்யறதுக்கு விதை இல்லை. சின் சண்டை மேன் சண்டை நிறுவனத்துக்கிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு கவலை இருக்கு இந்த தலைவர்கள்ல, இந்த போட்டியிடுற இந்த திராவிட கூட்டணிக்கு? ஒருத்தனை சொல்ல சொல்லு, எங்க 22,792 விதையை ஒரே நாள மன்மோகன் சிங் ஆட்சியில சின் சண்டா நிறுவனம் மேன் சண்டா நிறுவனத்துக்கு எடுத்து கொடுத்த பெருந்தகைகள் இவர்கள் தான். எல்லாரும் கூட இருந்தாங்க. இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு கிழவந்தாள் தான் அந்த நெல் நிறுவனத்தின் தலைவர் ராத்தாலால் ரிச்சாரியா, இன்னொருத்தன் எங்க அப்பா நம்மாழ்வார். எல்லாம் ரெண்டு பேரும் போயிட்டான். இப்ப வெறும் நெல் எங்க இருக்கு? விதை எங்க இருக்கு? உன்ட்ட தக்காளி விதை, கத்தரி விதை, பூசணி விதை, வெண்டைக்காய் சுரக்காய் விதை வச்சிருக்கியா? எங்க வச்சிருக்க? ஒன்னும் கிடையாது உனக்கு. நீ ஒரு தக்காளி கிலோ விதை இருக்கு, எடுத்து போடு, முளைக்காது. மறுபடியும் விதைக்கு ஒரு கிலோ விதைக்கு 5000 ரூபாய் அவன்கிட்ட போய் வாங்கிட்டு வரணும். நான் விதையிலிருந்து மீண்டு எழணும்னு துடிக்கிறேன். என் மொழி செத்துருச்சு. தமிழ் மீட்சி அப்படின்னு இந்த தலைமைகள் ஏதாவது பேசுமா? எல்லா படமும் ஆங்கில பேர் வச்சு வருது, எல்லா நுட்ப கலைஞனும் ஆங்கிலத்தில் வருது, தமிழ்ல பேச தெரியல. அலைபேசியில தங்கிலீஷ்னு ஒரு ஆப் வருது.
அவ்வளவுதான். இது ஒரு இனம் செத்துருச்சு. நான் மீட்சி வரணும்னு நினைக்கிறேன், மறு கட்டமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன். இவ்வளவு வேலை செய்யறது இதோட போய் இது இது மாற்று இது போட்டி இல்லை. நீங்க எல்லாரும் போட்டியை போடுங்க, எனக்கு போட்டி யாருன்னு கேட்கிறேன். என் கோட்பாட்டுக்கு போட்டி யாரு? தண்ணி விற்பனைக்கு அல்ல, தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவை. அது விற்பனை பண்டம் அல்ல, மிக உயர்ந்த சந்தை பொருள் அல்ல, தடை. நான் ஆட்சிக்கு வந்தா தடைங்கிறேன். இதுல எந்த கட்சி சொல்லும்? நோ பிளாஸ்டிக் பாலித்தீன், குளைமம் நெகிழி கிடையாது. மாற்று பயன்பாட்டுக்கு வரணும், தடை. ஏன்னா என் நாட்டை குப்பை மேடை ஆக்குது இது. கடலுக்குள்ள மீனின் எண்ணிக்கை விட அதிகமா நெகிழியின் எண்ணிக்கை இருக்குது. கடல் நெகிழியின் அகழியா மாறிடுச்சுங்கிறார் கவிப்பேரரசு வைரமுத்து. இப்ப நான் என்ன செய்யலாம்? தரையில் இருக்கிறத மறு சுத்திகரிப்பு செய்யலாம், கடலுக்குள்ள இருக்கிறத என்ன செய்யலாம்? அப்ப எதை நோக்கி நீ நகர்ற? நான் மரத்தோட பேசிட்டு இருக்கேங்கிற, கடலோட பேசிட்டு இருக்கேங்கிற, தண்ணியோட பேசிட்டு இருந்தேன். டேய் அதெல்லாம் இல்லைன்னா நீ வாழ முடியாதா? அப்ப அடிப்படை அறிவே இல்லாத ஒரு கூட்டம் பதறா சுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். எனக்கு முன்னாடி பேசினா நீங்க, நாங்கெல்லாம் அப்பா அப்பா எங்க முன்னோர்கள் விழிப்புறல. எங்க தாத்தா சொன்னாரு, பாலை விற்கிற மாதிரி தண்ணீரை விற்பாண்டா அப்படின்னு. நாங்க எச்சரிக்கல. விளைநிலங்களை எல்லாம் வீட்டு மனையெல்லாம் விற்பாண்டா, எச்சரிக்கல. இன்னைக்கு நான் பேசும்போது சிரிப்பா இருக்கு. மரம் இல்லைன்னா காற்று எது? காற்று எது? பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது. காரணம் யார் சொல்வா? பிரதமர் சொல்வாரா? இல்ல சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்வாரா? இல்ல இந்த நாட்டில் இருக்க இந்த கட்சிகள் சொல்? பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது. எங்களுக்கெல்லாம் கற்பித்தது போயல இந்த பான்பராக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தினா புற்று வரும்னு சொன்னாங்க. இப்ப கூட புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிருக்கு கேடு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப புகை ஒரு வயசு குழந்தை என்ன பிடிச்சது? எதுக்கு பெண்களுக்கு அதிக மாறு புற்று வருது? 3 வயது குழந்தை புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்குது ஏன்? தாயின் பால் மாறல பால் உண்டதை தவிர எதுவும் உண்ணாத குழந்தை புற்றுநோய் வந்து சாகுதே ஏன்? காரணம் யாரா சொல்லு சொல்லு. காற்று நஞ்சாயிருச்சு, நீர் நஞ்சாயிருச்சு, உணவு நஞ்சாயிருச்சு. உயிர் தேவையா இருக்கிற மூணுமே விஷமாயிட்ட பிறகு அப்புறம் உங்களால நம்பிக்கையோட வாழைப்பழத்தை சாப்பிட முடியுமா? உங்களால நம்பிக்கையோட மாம்பழத்தை சாப்பிட முடியுதா? மனச்சான்றோட பதில் சொல்லுங்க. நீங்க தட்டுல வச்சிருக்கிறது நஞ்சா உணவா? நீங்க குடிக்கிற போத்தல குடிக்கிற தண்ணீர் உங்க மனச்சான்ற சொல்லுங்க, அது தண்ணீரா விஷமா? எதுவுமே தெரியாது. ஓட்டு போட்டுறணும், அவன் வந்துடணும், வாழ்க ஒளிகன்னு கத்திரணும், கோஷம் போட்டுறணும், நாட்டாண்டணும் ஆண்டு இதெல்லாம் தெரியாது. எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன பண்ண போறேன்? என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க. தெரிஞ்சா போடுங்க, போடலைன்னா விடுங்க. என்னை தூக்கி சுடுகாட்டுல போடுங்க, ஒரு நாள் தேடுங்க, இருந்தா வருவேன், இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? எனக்கு முன்னாடி கத்துனவன்லாம் எங்க நான் தேடி பார்க்கணும். அன்னைக்கே சொல்லியிருக்கான் என் பாட்டுன்னு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையத அரண்னு எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எழுதுனா ஏன் உனக்கு அறிவு எங்க போச்சு? இதை படிச்சு இல்ல, இது எங்க போச்சு? அது எங்க இருக்கு? மணி நீர் இருக்கா, மண் இருக்கா, மலை இருக்கா, அணிநிழற் காடு இருக்கா? எல்லாத்தையும் ஏன் அழிச்ச?
ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நானும் கேட்க கூடாது. அப்ப எப்படி உன் ஓட்டு என்னை வச்சு என்ன பண்ண போகுது சொல், என்ன பண்ண போகுது சொல், அந்த ஓட்டு என்ன பண்ண போகுது? ஒரு அற்ப 1500க்கு தன் மதிப்புமிக்க உரிமையை விற்கிற என் மக்களை அரசியல் படுத்தாம ஆக்குனது யாரு? யார் ஆக்குனது? யாராவது சாராயத்துக்கு வீரன்னு பேர் வைக்கிற உலகத்துல ஏதாவது ஒரு தலைவங்களை ஆட்சியை பத்திக்கிறேன். சாராயத்துக்கு வீரன்னா அப்ப நான் மேடையில ஏறி என் பாட்டன் பூலித்தேவன் வீரன், என் பாட்டன் தீரன் சின்னமலை மருதுபாண்டியன், எங்க பாட்டி வேலுநாச்சியார் அழகுமுத்துக்கோன் சுந்தரலிங்கம் பெரும்பிடுகு முத்தரையன் பண்டாரவன்னியன், நான் பைத்தியக்காரனா நீ பைத்தியக்காரனா? போ என் தலைவன் பிரபாகரனை போல நான் பேசாண்டா. வீரன்னா நீ குவாட்டு குச்சி வச்சு விட்டுருவ, ஆஃபு வச்சு விட்டுருவ, அதை போட்டு அவன் வீரன் ஆயிடுவான். இதெல்லாம் என்ன நக்கல் அடிக்கிற நீ? வீரன்கிற சொல்ல நீ எவ்வளவு இழிவுபடுத்துற நீ? அப்ப சுபாஷ் சந்திர போஸ் ஒரு ஆஃப், பகத்சிங் ஒரு ஆஃப். என்னடா சிரிக்கிறீங்க? பாருங்க, நான் சீரியஸா பேசிட்டு சிரிக்கிறேன். என்ன நீ சிரிக்கிற? அண்ணன் சார் நெப்போலியன், நெப்போலியன் இருக்காரு. சார் மறந்துட்டேன் ஐயா, நான் மறந்துட்டேன். சரி தம்பி, எடுத்து கொடுத்ததுக்கு நன்றிடா. நெப்போலியன் அலெக்சாண்டர்லாம் வைப்போம். இதெல்லாம் என் தம்பி நீ நினைச்சு பாரு. கால கொடுமை. ஒரு தமிழ் வளர்க்கிற ஒரு நாட்டுல முதல்வரே சொல்றாரு, வணிகர்களை கூட்டி வச்சுக்கிட்டு உங்க வணிக நிறுவனங்கள் எல்லாம் நீங்க தமிழ்ல தயவு செய்து பேர் வைக்கணும், ரெயின்போவை ரெயின்போன்னே தமிழ்ல எழுதுங்கன்ற. அது தமிழ்னு நினைச்சு சொல்றாரு தம்பி, அது தங்கிலீஷு தமிங்கிலம்னு தெரியாம. அப்ப இங்க வேற ஒரு எரிபொருள் வங்கியில போய் நின்னேன். அது போடும்போது அது எழுதியிருக்கு, நீ ஃபியூச்சரை ஃபீல் செய். நீ அதை வந்து இங்கிலீஷ் எழுதிட்டான், நீன்னு தமிழ் எழுதிட்டான். ஃபியூச்சரை அப்படி ஃபியூச்சரை அப்படி எழுதி ஃபீல் செய், ஃபீல் அதை இங்கிலீஷ் எழுதி அது தமிழ்ல எழுத்துல எழுதி ஃபீல்னு எழுதி செய். இந்த நீ செய் இடையில என்ன இருக்கு? எழுத்து தமிழா இருக்கு, ஆனா தங்கிலீஷா இருக்கு. ஒரு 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 தேசிய இனத்தின் உலகத்தின் முதல் மொழியை இப்படி கொலை செய்யறதை பார்த்துட்டு அந்த இனத்தின் மகன் அப்படியே நிக்கணும்னா இப்படி எங்க தாத்தன் சொல்றான், தாயை பழிச்சவனை யார் தடுத்தாலும் விடாதரா, தமிழை பழிச்சவனை தாயே தடுத்தாலும் விடாதராங்கிறான். இப்ப நாங்க என்ன செய்ய சொல்லுங்க?
ஏன்னா இந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில ஏதாவது உங்க பார்வையில நல்லதுன்னு ஏதாவது நடந்திருக்கா? நீங்க ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால? சொல்ற மாதிரி பாயிண்ட்ஸ் இருக்கா?
பாயிண்ட்ஸ் நல்லதுன்னு இப்ப நீங்க கேட்கிற அளவுக்கு நான் தேடுற அளவுக்கு இருக்கு. இப்ப புரியுது என்ன சரிதானம்மா? நீங்க கேட்கிற அளவுக்கும் நான் பாயிண்ட்ஸ் அப்படின்னு தேடுற அளவுக்கு ஒரு பாயிண்ட் சொன்னா சொல்லலாம். என்னன்னா, இந்தியாவிலேயே அதிகமா இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல ஒரு இது நான் பெருமையா கருதுறேன். இந்தியாவிலே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் இது இல்ல, பேரதிகமா, அதிகத்திற்கு அதிகமா இருக்கிற மாநிலம், ரொம்ப அதிகமா இருக்கிற மாநிலமா மாத்திருக்கிறாங்க. எந்த ஒரு மாறுதல், என்ன ஒரு ஒண்ணு சொல்லுங்க உருப்படின்னு. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அவங்க எந்த ஒரு வேலைக்கும் 40 ரூபா கேட்பாங்க, இவங்க கூட 20 ரூபா கேட்டு 60 ரூபா. அதுல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கே ஒழிய தம்பி, இதுல அதிமுக வந்தால் திமுகவிலிருந்து இது மாறுபடும். சாராய் கடையை மூடுவார்கள், எந்த வேலைக்கும் ஊழல் லஞ்சம் பெறமாட்டார்கள், பணியிட மாற்றமா, பணி நியமனமா, பதவி பணி உயர்வா, எதுக்கும் பெறமாட்டார்கள். அவர்கள் வந்தால் மலை மலையாக இருக்கும், ஆறு ஆறாக இருக்கும், வளங்களை கொள்ளையடிக்க மாட்டார்கள். அவர்கள் வந்தால் ஏதாவது ஒரு மாறுதல்னு ஒண்ணு இருக்கணும்ல, ஒன்னும் இல்லை, ஒரே கருப்பு சாப்பு, ஒரு மாறுதல். இங்க கொடியில அண்ணா இருப்பார், அங்க இருக்க மாட்டார். இதே தான் பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸுக்கும். கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில எண்ணம் மாறாது, 4 பேருக்குமே மாறாது. அப்புறம் அதை போய் பேசி என்ன இருக்கு? இப்ப நாங்க தோற்றோங்கிறாங்க, தோற்றம் நீங்க எப்படி ஜெயிக்கணும்? ஏன் ஜெயிக்கணும்? தோத்தோம், யாருக்கிட்ட தோத்தோம்? யாருக்கிட்ட தோத்தோம்? என் பெற்றோர்கள்ட்ட, என் தாய் தந்தையர்கிட்ட, எங்கள் உடன் பிறந்தார்கள்ட்ட. நாங்க ஜெயிக்கணும். ஏன் ஜெயிக்கணும்? என் மக்களுக்காக. அதை என் மக்கள் முடிவு செய்யணும். விடுங்க தம்பி, இறந்தவர்கள் பிள்ளைகளை பெற்று பறி கொடுத்தவர்களே வந்து அதை வந்து அது கவலைப்படாத போது நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது தேவையற்றதா நான் நினைக்கிறேன். விட்டுருங்கன்ற, அது முடிஞ்சிருச்சு. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. இப்ப என்னுடைய வாக்குரிமை பறிபோகும்போது என்னுடைய எல்லாமே பறிபோகும். அதை பத்தி பேசுங்க. இதை எதிர்த்து சண்டை போட்டு விடிய இறந்தவர்களுக்கு வாக்கு இருக்குன்னா தூக்கு, 2 வாக்கு வச்சிருக்கானா அதை நீக்கு, மற்றபடி இருக்கிறத விடு. நீ வந்து அந்த வாக்கு சோதிக்க வருவேன், அந்த இடத்துல நான் கொடுக்குற ஆவணத்தில்னா உன் வாக்கு நீக்கப்படும்னா அது
இல்ல, இதுல இன்னொரு சில கருத்துக்களும் பலர் முன்வைக்கிறாங்க. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இங்கே ஓட்டு போடணும், பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்க வந்து ஓட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. ஆனா இங்க ஆதார் கார்டு எல்லாம் ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு எல்லாமே வாங்கியிருக்கிறாங்க வட மாநில.
அதுக்காக தான் அது கொடுக்கப்பட்டதே. அதை எல்லாரும் முன்வைக்கல, நான் ஒருத்தன் தான் பேசுறேன், நீங்க எல்லாரும் தெரியும். எல்லாரும் யார் சொல்றா?
இல்ல, அது ஒரு கருத்து வாங்கிக்க கூடாதுன்ற.
கருத்து இல்ல, நான் தான் சொல்றேன். நீங்க ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொண்டு வந்தது இதுக்கு தான். ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஏன் ஒரே நீர் இல்ல? இந்த ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொடுக்கறது தேச ஒற்றுமைக்குன்னா, ஒரே வரி, ஒரே தேர்வு, ஒரே கல்வி முறை, ஒரே தேர்தல், இதெல்லாம் கொண்டு வர நீங்க தேச ஒற்றுமைக்குன்னா, இந்த காவிரி நதிநீர் உரிமையில வாயை மூடிட்டு பேசாம இருக்கீங்களா, அது எப்படி தேச ஒற்றுமைக்கா இல்ல எப்படி?
இதை கொண்டு வந்து பேசுற ரெண்டு கட்சி காங்கிரஸ், பிஜேபி. இந்த ரெண்டு பேரும் தான் மாறி மாறி கர்நாடகாவை ஆள்றான். ஆனா ஒரு தேசினத்தின் மகன் நான் என் உரிமைக்கு நிற்கும் போது, என் நதிநீர் உரிமைன்னு கேட்கும் போது நீ வாயை மூடிக்கிட்டு நிக்கிறிய ஏன்? நீ என்ன இறையாண்மை பேசுற? நீ என்ன தேச ஒற்றுமை பேசுற? தேச துரோகி நீங்கள். ஏன் ஒரு தேசினத்திற்கான நதிநீர் உரிமையை தலையிட்டு பங்கிட்டு பெற்றுத்தர முடியாத நீங்கள் இறையாண்மையும் ஒருமைப்பாடும் பேசுவது எவ்வளவு வேடிக்கையானது, எவ்வளவு பெரிய ஏமாற்று. எப்படி இது? ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. எனக்கு ரேஷன் கார்டு கூட பீகார்ல போய் நான் வரிசையில் நின்று கொடுத்துட்டேன்னா பார்ப்போம். இங்க மானங்கட்ட கூட்டமாயிட்டோம் நாங்க. அதனால நீ வந்து நின்னுக்கிட்டு ஒரே ரேஷன் கார்டு அவனுக்கு வாக்குரிமை கொடுன்ற. இந்த 10 ஆண்டுகள் ஐயா மோடி பிரதமர் ஆனதுல இருந்து எத்தனை லட்சம் பேர் வண்டி இருக்கேன்? ஒரு நாளைக்கு 4000 பேர் தொடர் வண்டியில வந்து இறங்குறான். எங்க இருக்கேன்? எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்தா அவன் ஒரே மொழி இந்திங்கிற அடிப்படையில ஒருங்கிணைஞ்சிருவான். நாங்க தமிழ்ங்கிற அடிப்படையில ஒருங்கு இணையல. நாங்க பெருத்த இனக்கூட்டத்துல பெருத்த பெருத்த எண்ணிக்கையில் இருக்கிறது வன்னியன் தான். ஆனால் ஒரே சாதியாவும் நாங்க ஒன்னா நிக்கல. அடுத்து பறையர் ஒரே சாதியாவும் நாங்க ஒன்னா நிக்கல. முக்குலத்தோர், தேவர், கள்ளர், மறவர், அகமுடையர் ஒரே சாதி அப்படின்னு கூட ஒன்னா நிக்கல. காவண்டன் நாங்க ஒன்னா நிக்கல. ஆனா ஒரே மொழி அடுப்பில் நாங்க நிக்கல. ஆனா அவன் நிப்பான். 1.25 கோடி 1.5 கோடி ஏறிட்டான்னா பெருத்த சாதின்னு நாம் பேசிட்டு இருக்க முடியாது. அவன் இந்தி, அவன் ஒரே மொழியில நின்னு என் நிலத்தையும் அதிகாரத்தையும் அவன் பறிப்பான். நான் அடிமையாவன், அடிச்சு விரட்டுவான், நிலமற்ற அனாதையா நாடற்று ஓடுவேன். இது இந்த பாருங்க, இந்த தலைவனின் மகனை சத்தியம் பண்ணி சொல்றேன், நடக்கும். நீ எழுதி வை, அன்னைக்கு நான் இருந்தா போராடி தடுப்பேன், இல்லைன்னா நீங்க என்னை தேடுவீங்க. நடக்கும், நடக்கும். இதுதான் வரலாறு முழுக்க நடந்திருக்கு. ஈழத்துல எனக்கு நடந்துச்சு. இங்கே நீங்க சவுகார்பேட்டையில நீங்க இடம் வாங்கிடுவீங்களா? அங்க அந்த வீட்டுல ஒண்ணு வாடகைக்கு போய் குடியிருந்துருவீங்களா? அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தீவு தானே அது. இது மாதிரி எத்தனை தீவை காட்ட உங்களுக்கு? இந்த பேராபத்தை நோக்கி போகுது. அவனுக்கு என்ன, எல்லாருக்கும் தனித்தனியா மாநிலம் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு ஆபத்தை ஏன் உணராம பிரதான கட்சிகள்?
உணராம யாரு உணர்வா? அவன் என் ரத்தத்தில் இருக்கவன் ஆள்றானா? என் இனம் சார்ந்தவன் ஆள்றானா? இவனுக்கு என் மொழி சத்தா கவலை இருக்கா? என் நிலம் பறிபோனா கவலை இருக்கா? என் நிலத்தின் வளம் மீத்தேன் ஈத்தேன் எல்லா காவிரி படுகையில மீத்தேன் ஈத்தேன் இருக்குல்ல, கங்கை படுகையில இருக்கா இல்லையா? ஏன் எடுக்கல நீ? ஏன் எடுக்கல? ஏன் அணுவுல கேரளாவுக்கு போன அணுவுல ஏன் இனத்துக்கு இடிந்த கரைக்கு ஏன் வந்துச்சு? அங்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் தானே ஆளுது. இங்க இடிந்தகரை அணுவுலை ஆதரிச்ச இதே கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் கேரளாவுல ஏன் எதிர்த்தது? ஏன் எதிர்த்தது? அவன் ஒரே வார்த்தை சொல்றானே, நான் வெளிச்சத்தில் வாழ்றதை விட உயிரோட வாழ்வது முக்கியம், எடுத்துக்கிட்டு போ அணுவுல வேணாம்னு. ஏன்? ஏன்னா அங்க பெத்தன அப்பனா இருக்கான், அவன் மண்ணின் மகனை ஆள்றான். எனக்கு இங்க எவனோ இருந்தான், நான் சாவதை பத்தி என் ஆத்தால பெண் தாய் சாகிறது, என் தங்கச்சி தாய் தாலி இருக்கிறது அவனுக்கு கவலை கிடையாது, அதனால வச்சுக்கன்ட்டான்.
இத்தனை இத்தனை கடற்கரை நகர் இருக்கும்போது ஸ்டெர்லைட் ஏன் என் ஊருக்கு வருது? தாமிர தட்டுப்பாடு, தண்ணீர் தட்டுப்பாடை பத்தி நீ பேசாத, நீ தாமிர தட்டுப்பாடை ஏன் பேசுற? அவ்வளவு முக்கியமான ஆலை தானே. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வச்சுக்கிற 2-3 கூட வச்சுக்க. அப்ப நீங்க என்ன இவ்வளவு இவ்வளவு மலைகள் இருக்கும்போது என்னுடைய தேனியில மட்டும்தான் நீட்டு ஆய்வு பண்ணுவியா? இப்ப தெரியுதா நான் சொல்றதெல்லாம் புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் கேரளா எல்லையில கேஎஃப் கேஎஃப் கேஎஃப்னு போட்டு பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சு உள்ள வந்துட்டானே, இவர் கவலைப்பட போறாங்களா? கண்ணகி கண்ணகி கோட்டம், கண்ணகி இருந்த கோயில் இப்ப யார்ட்டு இருக்கு? அந்த இடம் யார்ட்டு இருக்கு? ஏன் பறி கொடுத்தா? ஏ பேசுனா என்ன இனவெறியன் பாசிஸ்ட். ஏய், நான் கேட்கறது என் இனத்தின் உரிமையை, ஒரு தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை கேட்டு போராடுறேன். என்னைய பாசிஸ்ட் நீ சொன்னா நீதான்டா கேடு கட்ட பாசிஸ்ட். என்னை அடிமையா இரு, உரிமை இழந்து நில்லுன்னு சொல்றதுக்கு உனக்கு எவனுக்கு உரிமை இருக்கு? இதை பத்தி கவலைப்படுவாரா ஐயா ஸ்டாலின்? கவலைப்படுவாரா? கவலைப்படுவாரா சொல்லுங்க. இல்ல யாரு கவலைப்படுவா? கவலைப்பட்டிருந்தா எனக்கு வந்து என் இனத்துல கோவைனா எனக்கு எந்த பெருமையும் இல்லை. ஏண்டா நாட்டு விடுதலைக்கு போராடி கழுத்திருக்கி மூச்சு கசிந்து சத்தவன்டா என் பாட்டன் தீரன் சின்னமலை. அவன் வேற 2000 கோடி என் காசுல கட்டின அந்த மேம்பாலத்துக்கு வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை மேம்பாலம் வைக்க முடியாதா? சிடி நாயுடுன்னு வைக்கிறீங்க, சாதியை ஒழிச்சு விட்டு. ஊவே சாமிநாத ஐயர்னு வச்சா என்ன? தமிழ் தாத்தா அவன் இல்லைன்னா தமிழ் இலக்கியம் இருந்திருக்குமா சொல்லுங்க? அவன் பேர ஊவே சாமிநாதன் எழுதி வைக்கிறார். முத்துராமலிங்க தேவர், அந்த தேவரை நாங்களாம் சத்தம் போடுறோம், அறவட்டத்துக்குள்ள போடுறோம். இத நாயுடு, நாராயணசாமி நாயுடு. இப்போ உங்க அதிகாரம் உங்க அடையாளத்தை நிறுவுது. அப்ப எங்க அடையாளத்தை மீட்டு உருவாக்கம் செய்வாது எங்க அதிகாரம் வேணும்னு நாங்க நினைப்போம்ல. எங்க அடையாளத்தை நிறுவுவதற்காவாது, அப்ப எங்கள் மொழியை மீட்பதற்காவாது. நீ சமஸ்கிருதம் எந்த இடத்துல இருக்கு? எந்த மாநிலத்தின் தாய்மொழி? எல்லா மாநிலத்திற்கும் மொழி வழி மாநிலம் பிரிச்சு இல்லை. சமஸ்கிருதத்துக்கு எந்த மாநிலம் பிரிச்சுங்க? தெலுங்குக்கு இருக்கு, கன்னடத்துக்கு இருக்கு, பீகாரிக்கு இருக்கு, குஜராத்துக்கு இருக்கு, மராட்டியனுக்கு இருக்கு, மலையாளிக்கு இருக்கு, தமிழனுக்கு இருக்கு. இருக்குல்ல? இருக்குல்ல. சமஸ்கிருதத்துக்கு ஒரு மாநிலம் சொல்லு. இல்ல இல்ல, நீனே 24,500 பேர் தான் மொத்தமா பேசுறதுன்னு கணக்கு கொடுக்குறீங்க. அப்ப எதுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்குற, சமஸ்கிருதத்தை கட்டாயமாக்குற, சமஸ்கிருதம் படிக்கணும்னு கொண்டு வர? ஏன் செத்து போன உன் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நீ அதிகாரத்துக்கு வந்து துடிக்கிற? செத்து கொண்டிருக்கிற என் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நாங்க அதிகாரத்தை பிடிக்க துடிக்கிறோம். இது ரெண்டுக்கு என்ன? நீ என்ன? நீ நேஷனலிஸ்ட், நான் பாசிஸ்ட் ஆயிருவேனா எப்படி? இந்த இடத்துல உட்கார்ந்து பாருங்க, என் வழி என்னன்னு உங்களுக்கு புரியும். உன் ஓட்டு எனக்கு எதுக்கு வச்சுக்க, நீ எவனுக்கோ போடு, நான் பேசுறது புரிஞ்சா போடு.
இல்ல நீ வச்சு என்ன என்னதுக்கு நீ என்ன அவன் புளிச்சப்பம் கொண்டு இருக்கு. மத்தவனுக்கு தேர்தல் வெற்றி வழக்கமான ஒன்று, எங்கள் வெற்றி வரலாற்றின் புரட்சி, மாபெரும் மாறுதல், சரித்திர சாதனை. முடியாதுன்னு நீ சொல்ற, கூட்டணி வைக்காம எப்படி ஜெயிக்க முடியும்னு உலகம் பூரா எனக்கு கற்பிச்சவன், இன்குளிங் டாட்டா, டாட்டா வரைக்கும் சொன்னது. என்ன சொல்றான்? எது முடியாதுன்னு சொல்றானோ அதை நீ முடிச்சு காட்டுவது, அதுக்கு பிறதாண்டா சாதனைங்கிறான். நான் தனிச்சு நின்று வெல்றனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நீங்க கொஞ்சம் காலம் எடுக்கும், அவ்வளவுதான். அது முடியாது, உங்களால முடியாதுன்னு சொல்லுங்க, ஒதுங்குங்க. யாராலும் முடியாதுன்னு சொல்லாதீங்க. எவராலும் முடியாததை என்னால் முடியும், எங்களால் முடியும் சொல்றதுக்கு பேர் தான் சாதனை. அதை விட்டு யாராலும் முடியாது, யாராலும் முடியாது அவங்ககிட்ட போய் நின்று புலம்பிக்கிட்டு இரு. நான் இல்லைன்னா என்ன, என் பிள்ளை செய்வான், இன்னொருத்த வருவான், என் முன்னோர்கள் கத்திட்டு போனா நான் வருவேன் நான் நினைச்சு விட்டு போனா வந்தான், வந்து நிக்கிறேன்ல. 15 வருஷமா எத்தனை பேரம் பேசியிருப்பான், எத்தனை ஆயிரம் கோடி பேரம் பேசியிருப்பான், எத்தனை சீட்டு எவ்வளவு பதவியாசை கட்டியிருப்பான். சமரண செஞ்சிருக்கேன்னா பாருங்க. ஏன் 22 நாடுகள் எவ்வளவோ பேரம் பேசி சரணடையாம நின்னு சரணடைஞ்சு வாழ்றதுக்கு பதிலாக சண்டையிட்டு சாகலாம்னு சண்டையிட்டு செத்த மறவனின் பிள்ளைகள் நாங்க. நீங்க போய் இந்த 4 சீட்டு 3 சீட்டு வச்சுக்க, நீயே வச்சுக்க. மக்கள் முடிவு பண்ணணும். அதிமுக முடிவு பண்ணக்கூடாது திமுக ஒழிக்கணும்னு, திமுக முடிவு பண்ணக்கூடாது பிஜேபி ஒழிக்கணும்ட்டு. என் மக்கள் முடிவு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மக்களுக்கு கற்பிக்கணும். டேய் இவன் ஆபத்தானவன், இவன் தப்பானவன், ஐயா இது நஞ்சு சாப்பிடாத, ஐயா இது நல்ல உணவு சாப்பிடு, நாங்க தான் சொல்லி கொடுக்கணும். அதுதான் சமூக பொறுப்பு. அந்த கடமை ஆற்றுகிறவன் பேரும் தான் அவன் தான் தலைவன். அதை விட்டுவிட்டு சும்மா இவரை ஒழிச்சிடணும் அவரை அழிச்சிடணும் அப்படின்னு எப்படி அழிப்பீங்க? எப்படி அழிப்பீங்க? நன்றி, வணக்கம்.